ವೆಲ್ಕಮ್ ಟು ಎಮ್ ಜೆ ಸಿ ರಾಕೇಶ್ ಯೂಟ್ಯೂಬ್ ಹಾಯ್ ನಮಸ್ಕಾರ ಮತ್ತೆಲ್ಲ ಹೇಗಿದ್ರಿ ಮರ್ರೆ ನಾವೇಗಿತ್ತಲ್ಲ ಮಲ್ಪೆ ಮೀನುಗಾರಿಕೆ ಬಂದರಲ್ಲಿ ಕಾಣಿ ಇದು ಜೂನ್ ಏಳನೇ ತಾರೀಕು ಇವತ್ತು ಮೀನೆಲ್ಲ ಬೋಟೆಲ್ಲ ಖಾಲಿ ಐತಲ್ದೇ ಅದಕ್ಕೆ ಮಲ್ಪೆ ಒಂದು ನೋಡ್ ಹಬ್ಬ ಅಂತ ಬಂದಿತ್ತು ಕಾಣ್ ಇವತ್ತು ಕಣ್ಣು ಸ್ವಲ್ಪ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಮೀನು ಕಾಣಲಾಕ ಮಾತ್ರ ಬೋಟ್ ಯಾವುದೂ ಇಲ್ಲ ರಜೆ ಐತಿ ಈಗ ಜೂನ್ ತಿಂಗಳಿಗೆ ಇನ್ನು ಆಗಸ್ಟ್ ಮೇಲೆ ಶುರುವಾಯ್ತು ಕಾಣಿ ಕಾಣಿ ಇದು ಮಲ್ಪೆ ಇವು ಕಾಣಿ ಹೇಗಿತ್ತು ಕಾಣಿ ಈಗ ಜೂನ್ ತಿಂಗಳಲ್ಲಿ ಎಲ್ಲ ಖಾಲಿ ಮಾತ್ರ ಮತಿ ಯಾವುದು ಮೀನ್ ಗರಿಕೆ ಮಾಡೋಕೆ ಇಲ್ಲ ಲೇಗ ಆಗಸ್ಟ್ ತಿಂಗಳಲ್ಲಿ ಎಲ್ಲಾ ಇದೆ ಈಗ ಮತಿ ದೊಣಿಯಲ್ಲ ಶುರು ಆಪ್ ಸ್ವಲ್ಪ ಲೇಟ್ ಇದೆ ಇನ್ನು ಮಳೆ ಯಾವುದು ಲೇಕಣೆ ಹೊಳೆ ಬಿಸ್ಲಿತ್ ಮಾತ್ರ ವಾತಾವರಣ ಹಾಗೆ ಕಾಮ ಗಾಳಿ ಚಂದ ಇದೆ ಗಾಣಿ ಗಾಣಿ ಎಲ್ಲ ಸವಾರ ಗಡ್ಲಿ ಬೋಟ್ ಇಲ್ಲಿ ನಿಂತಿರಕಾಣಿ ಅಲ್ಲ ಎಲ್ಲ ಬೋಟ್ ಇತ್ ಮಾತ್ರ ದೊಡ್ಡ ಬೋಟ್ ಗಳೆ ಇತ್ತು ಗಾಣಿ ಗಾಣಿ ಉದ್ದಕ ಬೋಟ್ ಲೇ ಇನ್ ಗಾಣಿ ಮತ್ತು ಹಿಮಲ್ಪೇ ಡಾಗ್ ಇತ್ತಲ್ಲ ಕಾಲಿ ಕಾಲಿ ಇತ್ ಮಾತ್ರ மூவோ மீன்காரிக்கு இல்லல கணி எல் காணி போட்டுகள் லீன் காணி ஃபுல்லு போட்டு லின் மத்தே ஜனிங் துண ஜன கம்மி இதே மற்ற பேரே சீசன் டைமல் எல்லாம் இசை கால ஓகே அூர் அஷ்டு எல்லா போட்டில் கலச மத்தே மீன் எல்லாம் இத்தல்ல இவத்தை ஹாலி கால் இத்து மணி ஃபுல்ல சார் கட்லி போட்டெல்லாம் மல்பேல் காணி ஜன அப்புறோபி இப்போ தோறுத்து அஷ்டே ஜன அஸில் மாத்திர கணிங் ஹேங்கித்து கணி டாக்கமது எல்லாம் ஃபுல்லு ஹாலி ஒடித்தி கணி சொ மீன் இது கணி இது ஒழகே சண்ணப்புட்ட மீன் சொல் இத்தே விட்டே மற்ற ஜன யாரும் இல்லை மாத்திர இது மீன் எல்லாம் கம்மி ஆயத்தல்ல துப்ப மழ்காலல கணி இது மல்பி மீன் ஏலமான ஜாக காணி இது வைசாக்க டைமெல்லோ ஜன இது கணி இது எல்லாம் மீனெல்லாம் தந்து ஏலமானோம் ஜாக இருக்கா கணி இது இவளோ ப்ளே கிரௌண்ட் கனித்து கணி அல்ல கணி இல்ல கணி போட்டு லைன் ஃபுல்லு போட் லைன் இத்துக்கணி யாவர ரீதி போட்டில் தோக்கணி துட்ல மாத்திர மத்த மல்பேலித்தே எல்லா ரீத்தி போட்டு கணி லைலன் போட்டு பர்சியன் போட்டு மத்தே ஃபிஷிங் போட்டு போட்டுகளோ மாத்திர கணி தோட்டுகள் கணி ஃபுல்லு லைன் மாத்திர கணி எல்லா ஃபுல்லித்து மாத்திர ನಾ ಸುಮ್ಮನೆ ಬಂದ್ ಮಾತ್ರ ಮಲ್ಪೆಗೆ ಒಂದು ಒಕ್ಕಾಮ್ ಅಂತ ಬಂತು ಕಣ್ಣೆಲ್ಲ ಎಲ್ಲ ಹೋಗ್ತಿದ್ರು ಕಣ್ಣು ಹೇಗೆ ಯಾರು ಇಲ್ಲ ಮಾತ್ರ ಎಲ್ಲ ಫುಲ್ ಖಾಲಿ ಹೊಡಿತಿದ್ ಮಾತ್ರ